முதல் முறையா IPL தொடர்ல 6வது கோப்பையை கைப்பற்ற போறாங்க சிஎஸ்கே அப்படின்ற அளவுக்கு சிஎஸ்கே ரசிகர்கள் பயங்கர சந்தோஷம் அடைஞ்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, ரஞ்சி டிராஃபில சிஎஸ்கே அணியோட இளம் வீரர்கள்லாம் கலக்கிக்கிட்டு இருக்காங்க, வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடந்திருக்கு, ரஞ்சி டிராஃபில கலக்கக்கூடிய சிஎஸ்கே வீரர்கள் யார் அப்படின்றத பத்திலாம் டீடைல்டா பார்க்கலாம். 2024 IPL தொடரானது தொடங்குறதுக்கு இன்னமும் சில வாரங்கள் மட்டும்தான் இருக்கு. சிஎஸ்கே கேப்டனான மகேந்திர சிங் டோனிய கடைசி சீசன்ல பார்க்கிற நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு. இதனால 6வது முறையா சிஎஸ்கே அணி டிராஃபியை கைப்பற்றி மகேந்திர சிங் டோனிக்கு மறக்க முடியாத ஃபேர்வெல் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் சிஎஸ்கே ரசிகர்களோட மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. அதற்கேற்ற மாதிரி தான் 2024 IPL தொடருக்கான மினி ஆக்ஷன்ல கூட சிஎஸ்கே அணி நல்ல நல்ல பிளேயர்ஸை பிக் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் சிஎஸ்கே அணியின் நட்சத்திர வீரரான Ruturaj gaikwad, சர்துல் தாகூர் இவங்க ரெண்டு பேருமே காயம் காரணமா நீண்ட நாட்களா ஓய்வுல தான் இருந்தாங்க. என்சிஏவுக்கும் போகாம டொமஸ்டிக் கிரிக்கெட்டும் ஆடாம ஓய்வுல மட்டும் தான் இருந்துகிட்டு இருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருமே சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல தேர்வானாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஓய்வுல இருந்த இந்த ஒரு தருணத்துல பிசிசிஐ தரப்புல என்ன சொன்னாங்க அப்படின்னா, இளம் வீரர்கள் கண்டிப்பா ரஞ்சி தொடர்ல விளையாடி ஆகணும் அப்படின்ற மாதிரி எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. இதனால கடைசி லீக் போட்டியில Ruturaj gaikwad மகாராஷ்டிரா அணிக்காகவும் சர்துல் தாகூர் மும்பை அணிக்காகவும் களமிறங்கி இருந்தாரு. சர்வீசஸ் அணிக்கு எதிரான போட்டியில மகாராஷ்டிரா களமிறங்கினாங்க. இதுல ஃபர்ஸ்ட் பேட்டிங் செஞ்ச மகாராஷ்டிரா அணி 225 ரன்கள் ஆல் அவுட் ஆனாங்க. இதுல அதிகபட்சமா ரன் எடுத்தது யாரு அப்படின்னா Ruturaj gaikwad 96 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதே மாதிரி அசாமுக்கு எதிரான போட்டியில மும்பை அணி களமிறங்கி இருந்தாங்க. மும்பை அணிக்காக விளையாண்ட சர்துல் தாகூர் 21 ரன்களை மட்டும் விட்டு கொடுத்து 6 முக்கிய விக்கெட்டுகளை வீழ்த்தி இருக்காரு. அதோட மட்டும் இல்லாம Shivam Dube அசாம் அணிக்கு எதிரான போட்டியில 140 பந்துகள்ல 5 சிக்சர்கள் 11 பவுண்டரிகள் உட்பட 121 ரன்களை குவிச்சிருந்தாரு. கடைசி வரைக்கும் களத்துல இருந்தாரு. இதன் மூலமா ஒட்டுமொத்தமா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரஹானே மட்டும்தான் எந்த ஃபார்ம்ல இருக்காரு அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பா அவருமே சிஎஸ்கே கேம்ப்ல இணைஞ்சி விரைவில் ஃபார்முக்கு திரும்புவாரு அப்படின்னு நம்பப்படுது. சிஎஸ்கே பிளேயர்ஸ் எல்லாருமே வெவ்வேறு இடங்கள்ல பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனால 6வது முறையா சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணுவாங்க அப்படின்ற நம்பிக்கை இப்ப சிஎஸ்கே ரசிகர்களுக்கு அதிகமாகி இருக்கு.